அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். அதே சமயம் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி போல் நெக்ஸ்ட்டு என்ன எக்ஸாம் வந்து இருக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து சொல்லுவாங்களா எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்களாக இன்று தான் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டுடே, ஓகேங்களா, டுடே தான் இந்த நியூஸ் வந்து பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நமக்கு நூற்றம்பது மார்க் வந்து இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதில் வந்து தமிழ் ஒரு முப்பது மார்க் வந்து கேட்பாங்க, இங்கிலீஷு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, அடுத்தது சயின்ஸு, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி ஒன்று முப்பது மார்க். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து நூற்றம்பது மார்க் வந்து கேட்பாங்க. ஸோ இதில் என்ன டிஃபிகல்ட்டி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கண்டிப்பாக வந்து அத்தனை பேர்த்துக்குமே இருக்கக்கூடியதான், கண்டிப்பாக கேளுங்க. இப்போ ஒருவேளை நீங்கள் தமிழ் மேஜர் படிக்கிறீங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய ரிமைனிங் இருக்கக்கூடிய சிலபஸ்ஸு, ரிமைனிங் இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம யூஜி, பிஜி, அதுக்கப்புறம் எம்ஃபில் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, பிஎட்டில் கூட தமிழ் தான் வந்து படிச்சிருப்போம். ஸோ இது சம்மந்தமாக நம்ம படிக்கும்போது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அதேமாதிரி இங்கிலீஷ் மேஜரும் அதே மாதிரி தான். ஸோ இங்கிலீஷ் மேஜர் படித்தவங்களுக்கு தமிழுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில பேர்த்துக்கு தான் வரும், சில நிறைய பேர்த்துக்கு தமிழுங்கிறது வரவே வராது. ஓகே, அதுலேயே அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் மற்ற மேஜர் சப்ஜெக்ட், நீங்கள் எந்த ஒரு சப்ஜெக்ட் இருந்தாலும் சரி, உங்கள் மேஜரை தவிர மற்ற மேஜர் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ்னால் கெமிஸ்ட்ரி வந்து அவங்க ஈஸியாக எழுதுவாங்க. ஃபிசிக்ஸு, பயாலஜி படிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி தான் வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. இதில் ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றம்பது மார்க் இருக்குது இல்லையா. ஸோ இந்த நூற்றம்பது மார்க்கில் எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் தான் எலிஜிபிலிட்டியே. ஸோ இந்த எண்பத்தி ரெண்டு மார்க் எடுக்காமே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா கடைசி ந கடைசி நடந்த தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஒன்று, எண்பது இந்த மார்க்லாம் எடுத்து ஒரு ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்லாம் வந்து இந்த பேப்பர் வந்து கிளியர் பண்ண முடியாமல் போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வந்து டெட்டு பேப்பரை வந்து பார்த்திங்கன்னா மிகவும் கடுமையாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லியிருக்காங்க. மாநில கல்விக் கொள்கையில் வந்து பரிந்துரைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாட புத்தகத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து டெட்டு தேர்வு நடத்தக்கூடாது. ஸோ இது வந்து பாட புத்தகத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து டெட்டு தேர்வு வந்து நடத்தக்கூடாதுன்னா அப்போ நீங்கள் என்ன சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ண போகிறீங்க? நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணீங்க, கம்முன்னு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா யூபிஎஸ்சி சிலபஸ் வந்து கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ஸு கொடுத்துருங்க. ஏன்னா அது படிக்கிறதே பெரிய விஷயம், ஓகேங்களா. ஸோ பாடத்தை பாடப்புத்தகத்தை அதாவது பாடப்புத்தகத்தை மட்டும் வச்சு தேர்வு வந்து நடத்தக்கூடாதுன்னா நீங்கள் சிலபஸ் பேமார்க் வந்து யூபிஎஸ்சி சிலபஸ்ஸு ப்ரிலிம்ஸு மெயின்ஸு கொடுங்க. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ஸு ப்ரிலிம்ஸு மெயின்ஸும் கொடுத்துருங்க.
ஸோ அது வந்து அவங்க படிச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க நிறைய எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட பண்ணிக்கங்க. இதை ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஒரு ஆதங்கமான விஷயம். இருக்கிற ஸ்கூல் புக்கு நம்ம தெளிவாக படிச்சுட்டு அதுவே ரீகால் பண்ணுறதுக்கு போதுமான நேரம் வந்து இருக்காது. ஏன்னா அவ்வளோ கண்டென்ட் இருக்குது. ஸோ பாடப்புத்தகத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து டெட்டு தேர்வு வந்து நடத்தக்கூடாதுங்கிறாங்க. ஸோ இது வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட், ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, தற்போதைய டெட்டு தேர்வு முறை ஆசிரியர்களுக்கான கற்பித்தல் முறைக்கு போதுமானது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய சிலபஸ் வச்சு தான் நீங்கள் ஓட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் நியூவாக என்ன அப்டேட் பண்ண போகிறீங்க? ஸோ நீங்கள் வந்து டெட்டு தேர்வு வந்து கிளியர் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா ஆசிரியர்களுக்கு உண்டான பயிற்சி வந்து கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிவிட்டு பேப்பர் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போஸ்டிங் வாங்குவாங்க. சில பேர் வந்து டேரெக்டாக இப்போ தான் படிச்சுட்டு பேப்பர் கிளியர் பண்ணிட்டு போஸ்டிங் வாங்குறீங்க. ஸோ யாராக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி வந்து ஒரு வகுப்பறையில் வந்து வகுப்பறை சூழ்நிலையில் வந்து நம்ம வந்து கிளாஸ் வந்து எடுக்கணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு எப்படி இருக்கணும்னு சொல்லி, ஏன்னா குவாலிஃபைடான டீச்சர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் இருக்கிறீங்க, ஓகேங்களா? ஸோ அவங்கள வச்சு கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இது வந்து போதுமான போதுமான அல்லது அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் ரீசனு. இப்போ பேப்பர் கிளியர் பண்ணிட்டு போகிறோன்னா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க. ஒரு six month three month training கொடுத்துட்டு அவங்க எப்படியெல்லாம் டீச் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் மறுபடியும் ஒரு ட்ரைனிங் கொடுத்தாவே அவங்கள இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெத்து, அதாவது டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தேர்வில் வென்றாலும் ஆசிரியராக தேர்வு செய்ய கடுமையான முறை பின்பற்ற வேண்டும். ஸோ அப்போனா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இன்டர்வியூ மெத்தட் வேணுமா? ஸோ இன்டர்வியூ மெத்தடு வந்தாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்டர்வியூ மெத்தட் வந்தாவே மேக்ஸிமம் எப்படி போஸ்டிங் போடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது விளக்கமாக நான் சொல்ல தேவை கிடையாது. ஏன்னா பேப்பர் கிளியர் பண்ணிவிட்டு paper one paper two clear பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதணும், செகண்ட் இயர் கிரேட் எக்ஸாம் எழுதணும். ஸோ இதெல்லாம் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் ஆஃப் வாங்கணும். கட் ஆஃப் வாங்கின பின்னாடி செலெக்ஷன் லிஸ்ட்டில் நம்ம பேர் வருதா அப்படின்னு நமக்கு அதுவும் தெரியணும். ஸோ இவ்வளோ ப்ராசஸும் கடந்த பின்னாடி தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறைக்கும் வந்து நம்ம போஸ்டிங்கை வாங்குகிறோம். ஸோ இவ்வளோ சவாலாக இருக்கும்போது ஈஸியாக வந்து நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா கடுமையான முறையை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஏற்றுக்கக்கூடிய ஒரு முறை கிடையாது. அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், சொல்யூஷன் வந்து ப்ராப்பராக கொடுங்க. எந்த மாதிரி மெத்தடில் வந்து ஒரு டீச்சர்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இல்லை அவங்க செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு கைடு கொடுங்க. ட்ரைனிங் பீரியட் வந்து ஒரு three three month six month கொடுத்துட்டு அவங்கள வழி நடத்துங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பெஸ்ட்டு முறையாக இருக்குன்னு சொல்ல இருக்கும். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து நிறைய பேர் கேட்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார் அடுத்து என்ன எக்ஸாம்ஸாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நியூஸ் வச்சு பார்க்கும்போது நமக்கு பேப்பர் ஒன் பேப்பர் டூ தான் வரும். ஸோ நல்ல ஒரு டிசிஷன்ஸ் வந்து நமக்கு எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே படிக்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நான் சொன்ன மாதிரி தான் அவங்கவுங்க மேஜருக்கு அவங்கவுங்க மேஜர் படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்ற சப்ஜெக்ட் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது நிறைய பேர் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.